அனைவருக்கும் வணக்கம். பாவக்காய் பாருங்கள், இந்த பாவக்காய் வந்து மார்க்கெட்டில் 20 ரூபா ஒரு கேஜிங்க. சூப்பராக இருந்த பாவக்காய் ஒரு கேஜி மட்டும் வாங்கிட்டு வந்தோம். விலை கம்மி. ஒரு டைமில் பார்த்திங்கன்னா 80, 60, 40 கூட விற்கும், 30 கூட விற்கும். நேற்று மார்க்கெட் பக்கம் போனால் பார்த்தா 20 ரூபா ஒரு கிலோ இருந்தது. ஒரு கேஜி வாங்கிட்டு வந்தேன். அப்படியே அதை பாகையை இந்த காம்பு பகுதி கட் பண்ணிட்டு சூப்பரான ஒரு பகோடா சிப்ஸ் தான் போட்டுடலாங்க. ஓகேங்களா? பாவக்காய் நீட் வரதுலேயும் கட் பண்ணியிருக்கோம். இப்போ சின்னது பண்ணிக்க போகிறோம், சின்ன சைஸில். ஓகேங்களா? இப்போ ரவுண்ட் ரவுண்டாக பண்ணியிருக்கோம். அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் நீட் வாரத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம், இல்லை ரவுண்ட் வாரத்தில் இவங்க எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக வந்து சிப்ஸ் கட்டையில் சீவி எடுத்துங்க. இல்லை சிப்ஸ் கட்டை உங்களுக்கு இல்லையா, கத்திலே வந்து சின்ன சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுங்க. ஓகே, பாகா சிப்ஸ் போட போகிறோம். இந்த பாகா சிப்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆச்சி மசாலா 10 ரூபா, மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கோம். இது சோள மாவு வந்து 4 டீஸ்பூன், கடல மாவு 4 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், உப்பு வந்து 1 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இது கூட வேறு என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சாறு. இந்த பாகம் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்குங்களா, அதனால் எலுமிச்சம்பழம் போடுறோம். இந்த கசப்புத்தன்மைக்காக தயிர் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுடலாம். 2 டீஸ்பூன் பாருங்கள். எலுமிச்சம்பழம் இவ்வளோ பெரிய பழம் போட்டிருக்கேன், ஒரு பழம் போட்டிருக்கேன். ஒரு பழம் போதுமாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். அப்புறம் மசாலா வந்து கலக்காச்சு. கலந்து வருமா லைட்டாக அந்த மசாலா சாப்பிட்டு பார்த்துங்க. உப்பு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா, புளிப்பு கரெக்டாக இருந்தால் அப்படி இந்த பாவக்காயெல்லாம் ஒன்றா சேர்த்து க்ளீனாக கலந்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த பாவக்காய் ஒன்றா கொட்டியாச்சு. க்ளீனாக மசாலா கலந்துடலாம். அரிசி மாவு போட மறந்துட்டோம். அந்த அரிசி மாவு போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா க்ளீனாக கலக்கலாம். தண்ணி பத்தலாம் லைட்டாக தண்ணி தெளித்து க்ளீனாக கலக்கலாம். இப்போ அப்புறம் பாவக்காய் வந்து சிப்ஸ் போடுறதுக்கு மசாலாலாம் போட்டு க்ளீனாக கலக்கி வச்சிட்டோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். மசாலா வந்து நல்லா ஊறிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இது கலந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு. எண்ணெய் வச்சுருக்கோம், எண்ணெய் சூடாகிட்டு இப்போ அதை போட்டுடலாம். இப்போது பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு பீஸாக போட்டுடலாம். ஒரு பீஸாக எடுத்து போடுங்க, இல்லை ஒட்டிக்கும். ஒன்றா எடுத்து போட்டுருங்க. ஓகேங்களா? எல்லாம் கும்பலாக போட்டிங்கன்னா ஒட்டிக்கும், அதனால் ஒன்றா எடுத்து போட்டுருங்க. அது அப்படியே ஒரு பீஸாக போட்டிங்கன்னா ஒட்டாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது மட்டும் போட்டு எடுத்துடலாம். இப்போது கூட அப்படியே திருப்பி போட்டுங்க, நல்லா வேகட்டும். அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி விட்ருங்க, நல்லா வேகட்டும். ஒரு பீஸை கூட திருப்பி விடுங்க முடிஞ்சா. ஓகேங்களா? பாகா சிப்ஸ் போடுறது ரொம்ப ஈஸி தாங்க, ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா மசாலா போட்டு க்ளீனாக கலந்துட்டு கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட் வந்துடும், அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து கசத்தன்மை பாவக்காயில் நமக்கு அதிக நன்மை தரக்கூடியது. அதனால் நீங்கள் அடிக்கடி இந்த பாவக்காயை நீங்கள் சிப்ஸே தான் போட்டு சாப்பிடணும் இல்லை, பாவக்காய் குழம்பு, கார குழம்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டு, பொரியல், அப்படி பல ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வேகட்டும் இது.
அப்புறம் பாகம் வந்து நல்லா க்ளீனாக வெந்துருச்சுங்க. இந்த பபிள்ஸ்லாம் அடங்கிடுச்சு. டைம் எடுத்துக்கிட்டுனா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எடுத்துடலாம் அப்படியே க்ளீனாக.
மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எடுத்துட்டோம் பாவக்காய். ரெண்டாம் முறை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நீட்டாக கட் பண்ணது வால் வாலாக ஆயிடுச்சு. அப்படியே வேகட்டும், இவ்வளோ போதும், நல்லா வேகட்டும்.
இந்த பாவக்காய் சிப்ஸ் வேகும்போதே லைட்டாக திருப்பி போட்டுங்க. அப்படியே ஒன்றா திருப்பி போட்டுங்க. இந்த பெரிய கரண்டி போட்டு திருப்பி போடுற அளவுக்கு பெரிய பானலி இல்லை, சின்ன பானலி. ஓகேங்களா? அப்படியே வந்து இந்த கத்தியை வச்சு கூட ஒரு டீஸ்பூன் வச்சு கூட அப்படியே மொல்ல மொல்லமாக திருப்பி போட்டுருங்க. ஓகேங்களா? நல்லா திருப்பி போட்டு நல்லா க்ளீனாக வேகட்டும்.
இப்போ வெந்துருச்சு, க்ளீனாக எடுத்துடலாம்.
இதான் கரெக்டான பதம், இதான் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இந்த பதத்தில் க்ளீனாக வேக வச்சு எடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே மொறு மொறுன்னு பாவக்காய் சிப்ஸு அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே பாவக்காய் போட்டுடலாம். ஒரு ஒரு பீஸாக போடுங்க, ரெண்டு பீஸாக தான் ஒட்டிக்கும். ஒரு ஒரு பீஸாகவே போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? பாவக்காயில் வந்து அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. அதை நாங்கள் அடிக்கடி பாவக்காய் வந்து யூஸ் பண்ணி சாப்பிடுவோம். இதெல்லாம் போட்டுருங்க, நல்லா வேகட்டும். இவ்வளோதாங்க. வெந்தோடனே மிச்சம் வீடியோ காட்டுறேன். ஓகே, அப்படியே வேக வேக அப்படியே லைட்டாக ஒரு கத்தியை திருப்பி விட்டுருங்க. பெரிய பானைலாம் நீங்கள் ஜாரால் திருப்பி போட்டுக்கலாம். இது சின்ன பானைன்றதால நான் அப்படியே லைட்டாக வந்து இந்த கத்தியிலே வந்து ஒரு பீஸாக திருப்பி போட்டுக்கிறேன். ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம் இதை. இந்த கலர் வந்தால் போதுங்க, கரெக்டான உள்ள வெந்துடும். ஓகேங்களா? இப்போ எடுத்துகிட்டு வேறு போட்டுடலாம். இப்போ அப்படியே வேக க்ளீனாக திருப்பி விட்ருங்க. மேலே கீழே ரெண்டு பக்கம் கரெக்டாக வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு சூப்பராக. எடுத்துடலாம். லாஸ்ட்டாக இன்னும் ஒரு முறை இருக்குது, போட்டோன்னா ஆகிடும். அடுத்து திருப்பி போட்டுடலாம். நல்லா வேகட்டும்.
அது ரெண்டு பீஸாக ஒட்டிகிட்டு இருந்தால் அப்படியே எடுத்து விடுங்க, சீக்கிரம் வெந்துடும். ரெண்டாக ஒட்டிருந்தால் சரியாக வேகாது. தனித்தனியாக க்ளீனாக வேகிற அளவுக்கு க்ளீனாக கிள்ளி போட்டுருங்க, நல்லா வேகட்டும். இவ்வளோ தாங்க பாவக்காய் சிப்ஸ் போட்டாச்சு. நல்லா லாஸ்ட்டு போட்டு முடிஞ்சோடனே இந்த கருவேப்பிலை வறுத்து மேலே போட்டு அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக சாப்பிட்டலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில். ஓகே
பாருங்கள், பாவக்காய் பக்கோடா சிப்ஸு சூப்பராக போட்டோம். பாவக்காய் இருந்தால் நல்லா நல்லா வந்து பழுத்த பழமாக இருக்கக்கூடாது, நல்லா காயாக இருக்கணும். காயாக இருந்தால் சிப்ஸுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்படி நீட் நீட்டாக சிவந்து இது ரெண்டோட சிவந்து எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டில் போட்டுக்கிறோம். அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம்.
அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக போட்டிருக்கோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு. இல்லை பாவக்காய் இருந்தால் நீங்களும் இதே போல் சிப்ஸ் போடுங்க. சிப்ஸ் போட்டு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு சும்மா சூப்பராக செஞ்சுருக்கோம். உப்பு காரம் இந்த புளிப்பு மூணுமே வந்து கரெக்டான முறையில் போட்டு க்ளீனாக மொறு மொறு சூப்பராக செஞ்சிட்டோம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். பாவக்காய் சிப்ஸ், பாவக்காய் பக்கோடா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். Okay guys.